மரம் இயற்கையின் பொக்கிஷம். மரம் மழையின் துவக்கம். மரம் சுவாசத்தின் காரணி. மரம் இளைப்பாறும் அன்னை மடி. தொன்று தொட்ட காலத்திலிருந்தே மனிதன் இயற்கையின் மடியோடு பின்னிப் பிணைந்து வாழ்ந்து வந்தான். விவசாயம் செழித்திருந்தது. மும்மாரி மழை பெய்தது. நீர் தங்கு தடையின்றி அனைத்து பகுதிகளுக்கும் சென்றடைந்தது. இதற்கெல்லாம் முழுமுதற் காரணம் மரம் என்றால் அது மிகையாகாது. நாகரீக மாற்றத்தால் விவசாயம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது. காரணம், நீர்நிலைகளிலும் ஆறுகளிலும் நீர்வரத்து இல்லை. பருவ காலங்களிலும் கூட சரிவர மழை பெய்வதில்லை. இவை அனைத்திற்கும் காரணம் இயற்கை அன்னையின் பொக்கிஷமான மரங்கள் வெட்டப்படுவதுதான். மரங்கள் அளவுக்கு அதிகமாக வெட்டப்படுவதால் நாம் வாழும் இந்த பூமியைச் சுற்றி சூரியனிடமிருந்து வரும் வெப்பக்கதிர்களை தடுக்க வல்ல ஓசோனில் மெதுவாக ஓட்டை ஏற்படுகிறது. இதனால் புவி வெப்பமயமாகிறது. புவி வெப்பமயமாவதால் விவசாயிகளின் வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படுகிறது. வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் என் மனம் வாடுதே என்ற வள்ளலார் அவர்களின் கூற்றை மறந்து இன்று அந்த விவசாய நிலத்தையே அழித்து அதில் வீடு கட்டி அதற்கு வள்ளலார் நகர் என்று பெயரும் வைக்கிறோம். என்ன ஒரு வேடிக்கை!
எல்லா மரத்தையும் வெட்டுறாங்க.
ஆனால் நாங்கள் தண்ணி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்படுதோம்.
மழையும் பெய்ய மாட்டேங்குது.
ஏதான் பார்க்க முடியல.
விவசாயிகள் விவசாயத்தை மறந்து இன்று வேறு தொழிலைச் செய்யும் நிலைக்குச் சென்று விட்டனர். அவர்களின் சந்ததியினரே சோற்றுக்கு கஷ்டப்படும் நிலையில் உள்ளனர்.